தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் ஈஸ்வரா குருதேவா. மனித உடலான கோவிலுக்கும் அதில் வீற்றிருக்கும் உயிரான கடவுளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் ஆர் ஆர் கண்ணன்.
ராசிகளின் தன்மைகள். மேஷம் பாகைகள் ஜீரோ முதல் முப்பது வரை. உருவம் ஆடு. நிறம் சிவப்பு. உறுப்பு தலை. பாலினம் ஆண். தன்மை சரம். கோள் ஆட்சியானது செவ்வாய். உச்சமான கோள் சூரியன். நீச்சமான கோள் சனி. நட்பான கோள் குரு. பகையான கோள் ராகு கேது. சமமான கோள் சந்திரன் புதன் சுக்கிரன். வலிமை இரவில். ஆங்கில பெயர் அரைஸ். திசை வந்து கிழக்கு. குணம் குரூரம். பஞ்சபூதத்தில் நெருப்பு. வேறு பெயர்கள் ஆடு, தகரம். தேசம் பாடலம். நட்சத்திரங்கள் வந்து அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகையுடைய ஒன்றாம் பாதம். ரிஷபம் முப்பது முதல் அறுபது பாகை வரை. உருவம் எருது. நிறம் வெண்மை. உறுப்பு முகம். பாலினம் பெண். தன்மை ஸ்திரம். ஆட்சியான கோள் சுக்கிரன். உச்சமான கோள் சந்திரன். நீச்சமான கோள் ராகு கேது. நட்பான கோள் புதன் மற்றும் சனி. பகையான கோள் சூரியன் குரு. சமமான கோள் செவ்வாய். வலிமை இரவில். ஆங்கில பெயர் டாரஸ். திசை தெற்கு. குணம் சௌமியம். பஞ்சபூதத்தில் நிலம். வேறு பெயர்கள் நந்தி, மாடு. தேசம் கர்நாடகம். நட்சத்திரங்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், ரோகிணி நான்கு பாதங்களும், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களும். மிதுனம் அறுபது முதல் தொண்ணூறு பாகைகள். உருவம் வீணையுடன் கூடிய பெண், கதையுடன் கூடிய ஆண். நிறம் பச்சை. உறுப்பு மார்பு. பாலினம் ஆண். தன்மை உபயம். ஆட்சியான கோள் புதன். உச்சமான கோள் மற்றும் நீச்சமான கோள்கள் இல்லை. நட்பான கோள்கள் சந்திரன், சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது.
பகையான கோள் செவ்வாய் குரு. சமமான கோள் சூரியன். வலிமை இரவில். ஆங்கில பெயர் ஜெமினி. திசை மேற்கு. குணம் குரூரம். பஞ்சபூதத்தில் காற்று. வேறு பெயர்கள் பாடவன், வீணை. தேசம் சேர நாடு. நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் மூணு மற்றும் நாலாம் பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கடகம் தொண்ணூறு முதல் நூற்றி இருபது பாகைகள். உருவம் நண்டு. நிறம் வெண்மை. உறுப்பு இதயம். பாலினம் பெண். தன்மை சரம். ஆட்சியான கோள் சந்திரன். உச்சமான கோள் குரு. நீச்சமான கோள் செவ்வாய். நட்பான கோள்கள் எதுவும் இல்லை. பகையான கோள் புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது. சமமான கோள் சூரியன். வலிமை இரவில். ஆங்கில பெயர் கேன்சர். திசை வடக்கு. குணம் சௌமியம். பஞ்சபூதம் நீர். வேறு பெயர்கள் மதி, குளிர். தேசம் சோழ நாடு. நட்சத்திரங்கள் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நாலு பாதங்களும், ஆயில்யம் நான்கு பாதங்களும். சிம்மம் நூற்றி இருபது முதல் நூற்றி ஐம்பது பாகைகள் வரை. உருவம் சிங்கம். நிறம் சிவப்பு. உறுப்பு வயிறு. பாலினம் ஆண். தன்மை ஸ்திரம். கோள் ஆட்சியான கோள் சூரியன். உச்சம் மற்றும் நீச்சமான கோள்கள் இல்லை. நட்பான கோள்கள் சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் கேது. பகையான கோள் சுக்கிரன், சனி, ராகு, கேது. சமமான கோள் இல்லை. வலிமை பகலில். ஆங்கில பெயர் லியோ. திசை கிழக்கு. குணம் குரூரம். பஞ்சபூதம் நெருப்பு. வேறு பெயர்கள் ஆழி, புவி. தேசம் பாண்டிய நாடு. நட்சத்திரங்கள் மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள். கன்னி நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பது வரை பாகைகள். உருவம் கதிர்குலையும் அக்னியும் கொண்ட பெண். நிறம் பச்சை. உறுப்பு இடுப்பு. பாலினம் பெண். தன்மை உபயம். கோள் ஆட்சியான கோள் புதன். உச்சமான கோள் புதன். நீச்சமான கோள் சுக்கிரன். நட்பான கோள்கள் சந்திரன், குரு, சனி, ராகு. பகையான கோள் செவ்வாய். சமமான கோள் சூரியன். வலிமை பகலில். ஆங்கில பெயர் விர்கோ. திசை தெற்கு. குணம் சௌமியம். பஞ்சபூதத்தில் நிலம். வேறு பெயர்கள் பெண் மாதை. தேசம் கேரளம். நட்சத்திரங்கள் உத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதங்கள், அஸ்தம் நாலு பாதங்களும், சித்திரையில் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம்.
துலாம் நூற்றி எண்பது முதல் இருநூத்தி பத்து வரை. உருவம் தராசு கொண்ட ஆண். நிறம் வெண்மை. உறுப்பு அடிவயிறு. பாலினம் ஆண். தன்மை சரம். ஆட்சியான கோள் சுக்கிரன். உச்சமான கோள் சனி. நீச்சமான கோள் சூரியன். நட்பான கோள்கள் புதன், ராகு, கேது. பகையான கோள் குரு. சமமான கோள் சந்திரன், செவ்வாய். வலிமை பகலில். ஆங்கில பெயர் லிப்ரா. திசை மேற்கு. குணம் குரூரம். பஞ்சபூதம் காற்று. வேறு பெயர்கள் துளை, தராசு. தேசம் கொல்லம். நட்சத்திரங்கள் சித்திரை மூணு மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்களும், விசாகத்தில் ஒன்று, ரெண்டு, மூன்று பாதங்கள். விருச்சகம் இருநூத்தி பத்து பாகை முதல் இருநூத்தி நாற்பது வரை. உருவம் கருந்தேள். நிறம் சிவப்பு. உறுப்பு பாலினக்குறி. பாலினம் பெண். தன்மை ஸ்திரம். ஆட்சியான கோள் செவ்வாய். உச்சமான கோள்கள் ராகு, கேது. நீச்சமான கோள் சந்திரன். நட்பான கோள்கள் சூரியன், குரு. பகையான கோள் சனி. சமமான கோள் புதன், சுக்கிரன். வலிமை பகலில். ஆங்கில பெயர் ஸ்கார்பியோ. திசை வடக்கு. குணம் சௌமியம். பஞ்சபூதம் நீர். வேறு பெயர்கள் தேள், தெருக்கால். தேசம் மலையாளம். நட்சத்திரங்கள் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் நான்கு பாதங்களும், கேட்டையின் நான்கு பாதங்களும். தனுசு இருநூத்தி நாற்பது முதல் இருநூத்தி எழுபது பாகைகள். உருவம் இடுப்புக்கு கீழ் குதிரையும் இடுப்புக்கு மேல் வில் பிடித்த மனிதனும். நிறம் மஞ்சள். உறுப்பு தொடை. பாலினம் ஆண். தன்மை உபயம். கோள் ஆட்சியான கோள் குரு. உச்சமான நீச்சமான கோள்கள் இல்லை. நட்பான கோள்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், ராகு. பகையான கோள் இல்லை. சமமான கோள்கள் சந்திரன், புதன், சனி. வலிமை இரவில். ஆங்கில பெயர் சஜிட்டேரியஸ். திசை கிழக்கு. குணம் குரூரம். பஞ்சபூதம் நெருப்பு. வேறு பெயர்கள் காண்டீபன், வில். தேசம் சிந்து. நட்சத்திரங்கள் மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் முதல் பாதம்.
மகரம் இருநூத்தி எழுபது முதல் முந்நூறு பாகைகள். உருவம் சுறாமீன். நிறம் கருப்பு. உறுப்பு முழங்கால்கள். பாலினம் பெண். தன்மை சரம். கோள் ஆட்சியான கோள் சனி. உச்சமான கோள் செவ்வாய். நீச்சமான கோள் குரு. நட்பான கோள்கள் சுக்கிரன், ராகு, கேது. பகையான கோள் சூரியன். சமமான கோள்கள் சந்திரன், புதன். வலிமை இரவில். ஆங்கில பெயர் கேப் கேப்ரிகான். திசை தெற்கு. குணம் சௌமியம். பஞ்சபூதம் நிலம். வேறு பெயர்கள் சுறா, கலை. தேசம் பாஞ்சாலம். நட்சத்திரங்கள் உத்திராடம் ரெண்டு, மூணு, நான்காம் பாதங்கள், திருவோணம் நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். கும்பம் முந்நூறு முதல் முன்னூற்றி முப்பது வரை பாகைகள். உருவம் குடத்துடன் கூடிய பெண். நிறம் கருப்பு. உறுப்பு கணுக்கால். பாலினம் ஆண். தன்மை ஸ்திரம். ஆட்சியான கோள் சனி. உச்சமான நீச்சமான கோள்கள் இல்லை. நட்பான கோள்கள் சுக்கிரன். பகையான கோள் சூரியன், ராகு, கேது. சமமான கோள் சந்திரன், செவ்வாய், புதன், குரு. வலிமை பகலில். ஆங்கில பெயர் அக்வாரியஸ். திசை மேற்கு. குணம் குரூரம். பஞ்சபூதத்தில் காற்று. வேறு பெயர்கள் குடம், ஜாடி. தேசம் யவனம். நட்சத்திரங்கள் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்றாம் பாதம். மீனம் முன்னூற்றி முப்பது முதல் முன்னூற்றி அறுபது பாகைகள். உருவம் இரட்டை மீன். நிறம் மஞ்சள். உறுப்பு பாதம். பாலினம் பெண். தன்மை உபயம். ஆட்சியான கோள் குரு. உச்சமான கோள் சுக்கிரன். நீச்சமான கோள் புதன். நட்பான கோள்கள் சூரியன், செவ்வாய், ராகு, கேது. பகையான கோள் இல்லை. சமமான கோள் சந்திரன், சனி. வலிமை பகலில். ஆங்கில பெயர் பைசஸ். திசை வடக்கு. குணம் சௌமியம். பஞ்சபூதத்தில் நிலம். வேறு பெயர்கள் சலனம், கயல். தேசம் கோசலம். நட்சத்திரங்கள் பூராட்ட பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்களும், ரேவதியின் நான்கு பாதங்களும்.